கையை வைத்தாலே முடி கொட்டுதா? அசால்ட்டா இருந்தால் வழுக்கைதான். இப்போ உள்ள காலத்தில் எல்லாம் எல்லோருக்கும் முடி கொட்டுவது என்பதே இல்லை. ஆனால் இப்பொழுது இளம் வயதிலேயே வழுக்கை, மேலும் முடி கையோடு வருகிறது. ஆனால் சிலருக்கு சாதாரணமாக சில முடிகள் விழும் என்ற நிலையில் இருக்கலாம். மற்றவர்களுக்கு வேரோடு முடி கொட்டும் நிலை ஏற்படுகிறது. இது ஒரு எச்சரிக்கை. உடலில் இரும்புச்சத்து போதிய அளவில் இல்லாதது, தலைமுடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருப்பது போன்ற காரணங்கள் இதற்கு சந்தேகமே இல்லை. உடனே இந்த நிலையை நம்மால் தடுக்க முடியாவிட்டால் வெறும் முடி மட்டும் இல்லை, நம்முடைய மனநிலை, நம்பிக்கை, அழகு ஆகிய அனைத்தும் பாதிக்கப்படுகின்றன. நாம் வாழும் இடத்தை மாற்றிய பிறகு அங்குள்ள தண்ணீரை குளிக்க பயன்படுத்தும் நேரத்தில் தொடங்கும் முடி கொட்டுவதற்கு இன்னொரு முக்கிய காரணம், எல்லா தண்ணீரும் ஒரே மாதிரியான பிஹெச் அளவோடு இருக்காது. சில தண்ணீர் வகைகள் தலைமுடி தோலை உரைத்துவிடும். சில தண்ணீர் வகைகள் முடி வேர்களை பலவீனப்படுத்தும். இதனால் தான் இடமாற்றத்திற்கு பின் தானாகவே முடி கொட்டத் தொடங்குகிறது. இது கூட சாதாரணம் அல்ல, தலையின் இயற்கை சூழலையே பாதிக்கக்கூடிய ஒரு மாற்றம். இந்த பிரச்சனையை ஆரம்ப காலகட்டத்திலேயே கண்டுபிடிக்க ஒரு சின்ன சோதனை போதும். உங்கள் விரல்களை முடிக்குள் நுழைத்து மெதுவாக இழுத்து பாருங்கள். சில முடிகள் மட்டும் விழுவதில்லை. வேரோடு சேர்ந்து முடி உங்களது கைப்பிடியில் விழுந்தால் அது ஒரு தீவிரமாக பரிசீலிக்க வேண்டிய விஷயம்தான். உடனடியாக உணவு பழக்கங்களை திருத்த வேண்டும். கீரை, காய்கறி, பருப்பு, உளுந்து, தேங்காய், கற்கண்டு போன்ற இரும்பு சத்து மற்றும் உயிர் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தினமும் சேர்த்து கொள்ள வேண்டும். இரு நாட்களில் முடிவுகள் கிடைக்காது. ஆனால் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து உணவின் மீதான கவனத்துடன் செயல்பட்டால் முடி உதிர்வில் பெரிய மாற்றம் காணலாம். உணவோடு சேர்த்து தலைமுடிக்கு நேரடியாக ஊட்டச்சத்து வழங்கும் இயற்கை ஹேர் பேக் ஒன்றை நாம் பயன்படுத்த வேண்டும். இதற்கு சின்ன வெங்காயம் நான்கு, கற்றாழை ஜெல் இரண்டு டீஸ்பூன், தயிர் ஒரு டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன், வாழைப்பழம் மசித்தது இரண்டு டீஸ்பூன் என்ற வகையில் பொருட்கள் தேவைப்படும். இவை அனைத்தையும் மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து பேஸ்ட் போல செய்து தலைமுடி முழுவதும் தடவி ஒரு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பின்னர் ஷாம்பு கொண்டு அலசிவிடலாம். சைனஸ், சளி போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் பத்து நிமிடத்தில் கழுவுவது சிறந்தது. இந்த கலவையின் ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தன்மை உள்ளது. சின்ன வெங்காயம் சல்பர் சத்து வாய்ந்தது. முடி வேர்களுக்கு ஊட்டச்சத்தை கொடுத்து புதிதாக வளர தூண்டும். கற்றாழை தலை சதையின் பிஹெச் அளவை சமப்படுத்தி உதிர்வை கட்டுப்படுத்தும். தயிர் புரதச்சத்து நிறைந்தது. முடியை மென்மையாக்கி வளரச் செய்யும். தேங்காய் எண்ணெய் ஆழத்தில் ஊட்டமளித்து முடி உடைவதை தடுக்கின்றது. வாழைப்பழம் வைட்டமின்கள் மற்றும் பொட்டாசியம் நிறைந்ததால் முடி அடர்த்தியை அதிகரிக்கும். வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை இந்த ஹேர் பேக் பயன்படுத்தி வந்தால் ஆரம்ப நாளிலிருந்தே முடி உதிர்வில் பெரும் மாற்றம் தெரியவரும். இரண்டு மாதங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினால் புதிய முடி வளர்ச்சி கண்கூடாக தெரியும். இது மருந்துகள் இல்லாமல், பக்க விளைவுகள் இல்லாமல் வீட்டிலேயே செய்யக்கூடிய இயற்கையான வழிமுறை. இன்று உள்ள சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஹேர் கேர் சிகிச்சைகள் அதிக செலவுடையதாகிவிட்டன. ஆனால் நம்மிடம் உள்ள இயற்கையான பொருட்கள் மூலம் இதை சாதிக்க முடியும்.
முடி உதிர்வை வெறும் தோழர்கள் என்ன பிரச்சனை என்றெண்ணி புறக்கணிக்க கூடாது. இது உங்கள் உடல் நலத்தின் வெளிப்படையான பிரதிபலிப்பு. இந்த இயற்கை ஹேர் பேக் உங்களது தலையை மட்டுமல்ல, உங்கள் மனதையும் வலுப்படுத்தும். ஒருமுறை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் தலைமுடி மட்டுமில்லாமல் உங்கள் நம்பிக்கையும் மீண்டும் வளர ஆரம்பிக்கும்.